Welcome to Vallamai I A S Academy. நம்ம அகாடமியில் இப்போ group one, group two, group ஃபோருக்கான classes start பண்ணிட்டோம். ஒன் வீக்காக ரெகுலர் கிளாஸஸ் போயிட்டுருக்கு. கிளாஸஸ் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஜென்ரல் தமிழில் நம்ம புணர்ச்சி விதிகள் பார்த்தோம், பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக டாபிக் உள்ளார. இப்போது அந்த டாபிக் முடிஞ்சிருச்சு. அடுத்த டாபிக் பார்ப்போம், சந்திப்பிழை. சந்திப்பிழைனா நம்ம அதுக்கு பா உள்ளே பார்க்க வேண்டிய டாபிக் வந்து வல்லின மிகு இடங்கள் மிகா இடங்கள். இந்த டாப்பிக்கில் கொஷின்ஸ் எப்படி வரும்னு பார்த்தோம்னா, ஒரு நாலு சென்டென்ஸ் கொடுத்துருவாங்க. அந்த நாலு சென்டென்ஸில் வந்து சரியான சொற்றொடரை தேர்ந்தெடுக்க அப்படின்னு கொடுத்துருவாங்க. அந்த நாலு சென்டென்ஸ்லேயும் அங்கே வல்லினம் சில இடத்துல மிகுந்திருக்கும், சில இடத்துல மிகாமல் இருக்கும். அப்போது நம்ம வந்து அதில் சரியான விடை எதுன்னு தேர்ந்தெடுக்கிற மாதிரி இருக்கும். அப்போது எந்த இடத்துல வல்லினம் மிகும், எந்த இடத்துல வல்லினம் மிகாதுன்னு நம்ம தெளிவாக தெரிஞ்சாதான் நம்ம அது சரியான விடையை கொடுக்க முடியும். இப்போ நம்ம வந்து வல்லினம் மிகு இடங்களில் ஒரு இருபதும் வல்லினம் மிகா இடங்கள் ஒரு இருபத்தி ரெண்டும் இருக்குது. நம்ம அதை படிச்சிட்டாலே நம்ம அந்த கிளா அந்த கொஷின்ஸை அட்டன் பண்ணிடலாம். சரிங்களா? தமிழ் மொழியில் ஏன் இந்த வல்லினம் மிகுது? ஒரு சொற்றொடர் எடுத்துக்கிட்டோம்னா எதுக்கு நம்ம வந்து இடையில வந்து நம்ம வல்லினம் சேர்க்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கான விளக்கம் இங்கே கொடுத்துருக்காங்க. மெய்யெழுத்து மிகுந்து வர வேண்டிய இடத்தில் மிகாமலும் மிகாத இடத்தில் மிகுந்து வந்தால் அதனுடைய பொருள் மாறுபடும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போது ஒரு சொற்றொடருக்கான பொருள் வந்து வல்லினம் மிகுறதாலையும் மிகாமல் இருக்கிறதுனாலையும் அந்த சொற்றொடரோட பொருளே மாறுபடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஐ எனும் இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன இரண்டாம் வேற்றுமை உருபு அப்படின்னு பார்த்தோம்னா, வேற்றுமை உருபுகள் நமக்கு தெரியும், மொத்தம் எட்டு இருக்கு. என்ன என்னன்னு பார்ப்போம். எழுவாய் முதல் வேற்றுமை, அதுக்கப்புறம் ஐ, ஆல், கு, இன், அது, கண், விழி. இதுதான் மொத்தம் எட்டு வேற்றுமை உருபுகள். அதில் எழுவாய் அப்படின்னா ஒன்றும் இல்லை, செயலை செய்யக்கூடிய நபர், அவருடைய பெயர். எக்ஸாம்பிள் கண்ணன் அப்படின்னு இருந்தால் இதுதான் எழுவாய். எட்டாவது வேற்றுமை விழி வேற்றுமைன்னு சொல்லுவாங்க. விழினா என்ன? அழைத்தல் அப்படின்னு அர்த்தம். இப்போ கந்தா வா அப்படின்னு இந்த விழித்தல் பொருள் தான் வந்து எட்டாவது வேற்றுமை. இப்போ இங்க என்ன சொல்றாங்கன்னா, இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படும் இடத்தில் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இங்க பார்ப்போம், கதவை திற. இப்போ இந்த இடத்துல இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்பட்டு வருது. தகவல்களை திரட்டு, இதில் இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்பட்டு வருது. அப்போ இது ரெண்டும் சேரும்போது இடையில வல்லினம் மிகுது. சரிங்களா? அது அவ்வளோதான். இப்போது இங்கே என்ன சொல்கிறாங்க? வேற்றுமை விரின்னு சொல்கிறாங்க. அப்போ வேற்றுமை விரி அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா இந்த எக்ஸாம்பிள் பார்ப்போம். இப்போது இந்த ரெண்டு சொற்றொடருமே ஒரே பொருளை தான் தருது. ஆனால் இதில் பார்த்தோம்னா ஐ வந்து வெளிப்பட்டு வந்திருக்கு. ஐங்கிறது வெளிப்படையாகவே வந்துருச்சு. ஆனால் இதில் கதவு திற அப்படின்னாலும் என்ன அர்த்தம்? கதவை திற அப்படின்னு தான் அர்த்தம். அப்போது ஐ வந்து இங்கே மறைந்து வந்திருக்கு. இப்போ இது வந்து விரி, இது வந்து தொகை அப்படின்னு அர்த்தம். அதாவது ஒரு உருபு மறைந்து வந்தால் சொற்றொடரில் அதை தொகைன்னு சொல்லுவாங்க. தொக்கி வருதல் அப்படின்னு சொல்லுவாங்க. தொக்கினா மறைந்து அப்படின்னு பொருள். அதுலேருந்து வந்த வார்த்தை தான் தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ இது தொகை இல்லை, விரி. இரண்டாம் வேற்றுமை விரியில ஐ என்னும் இரண்டாம் வேற்றுமை உருபு வந்துச்சுன்னா வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கூ எனும் நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்றாங்க. எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா முதியவருக்கு கொடு, மெட்டுக்கு பாட்டு அப்படின்னு இருக்கு. கூ வந்து வெளிப்படையாகவே வந்திருக்கு. இப்போ இங்கே வல்லினம் மிகுந்திருக்கு. மூணாவது ஆறாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்றாங்க. புலி கூட்டல் தோல், இது எப்படி வரும்? புலியினது தோல் அப்படின்னு வரக்கூடியது. இதுல இந்த அதுங்கிறது மறைந்து அல்லது தொக்கி வந்திருக்கிறதுனால இது ஆறாம் வேற்றுமை தொகை. ஓகேவா? அப்போ ஆறாம் வேற்றுமை தொகையில வல்லினம் மிகும். அடுத்து இரண்டு மூன்று நான்கு ஐந்தாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை, அதுல வல்லினம் மிகும் சொல்றாங்க. இந்த இரண்டாவது எக்ஸாம்பிளை பார்ப்போம். மரம் கூட்டல் பெட்டி அப்படின்னு இருக்கு. இது எந்த மாதிரி மீனிங் தரும் அப்படின்னா மரத்தால் ஆன பெட்டி அப்படின்னு தானே வரும். இப்போ இதை பார்ப்போம். தண்ணீர் படகு அப்படின்னா தண்ணீரின் மேல் படகு அப்படின்னு வரும். இப்போ இந்த இன்னுங்கிறது என்னது? இன்னுங்கிறது என்னது? ஐந்தாம் வேற்றுமை தொகை. ஆளுங்கிறது என்னது? மூன்றாம் வேற்றுமை தொகை. இது இது மட்டும் மறைந்து வராம ஆன அப்படிங்கிற ஒரு வார்த்தையையும் சேர்த்து மறைந்து வர்றதுனால தான் இது ஐந்தாம் வேற்றுமை உருபும் அதனுடைய பயனும் உடன் தொக்க தொகை. சரிங்களா? அதோட பயன் இதுதான். இப்போ தண்ணீரின் படகு அப்படின்னு வந்தால் அது வந்து ஐந்தாம் வேற்றுமை தொகை. ஆனால் அது கூட தண்ணீரின் மேல் படகு அப்படிங்கிறது மறைந்து வருது. அதனால இது ஐந்தாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. சரிங்களா? அப்போ இந்த மாதிரி இரண்டு மூன்று நான்கு ஐந்து இந்த நான்கு வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகையில வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ தண்ணீர் படகுல வல்லினம் மிகுந்திருக்கு, மரம் கூட்டல் பெட்டி மரப்பெட்டியில வல்லினம் மிகுந்திருக்கு. அடுத்து ஐந்தாவது என ஆக போன்ற சொல்லுறுப்புகளின் பின் வல்லினம் மிகும் சொல்றாங்க. இதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். என ஆக இனி தனி மிக இந்த அஞ்சு சொற்களுக்கு பின்னாடியும் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இப்போ இதை பார்ப்போம். என ஆக போன்ற சொல்லுறுப்புகளின் பின் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்றாங்க. என கூட்டல் கேட்டார், என கேட்டார், வருவது ஆக கூறு. சரிங்களா? அப்போ இங்க வல்லினம் மிகுது. அடுத்தது இனி தனி, இனி காண்போம். இப்போ இனி வந்திருக்கு, இங்க வல்லினம் மிகுந்திருக்கு. தனி கூட்டல் சிறப்பு அப்படின்னு வந்துச்சுன்னா தனின்னு வந்திருக்கு, அப்போ இங்க வல்லினம் மிகும். அடுத்து மிக மிக பெரியவர் அப்படின்னு வந்துச்சு. அப்போ மிகன்னு வந்தா இங்க வல்லினம் மிகும். ஆ இ உ என்னும் சுட்டெழுத்துக்களின் பின் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன சுட்டெழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஒரு பொருளை சுட்டி காட்டுவதற்கு பயன்படும் எழுத்து சுட்டெழுத்து அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இப்போ ஆ பார்ப்போம். அப்பையன் அப்படின்னு வருது. இப்போ அப்பையன்னா அங்க இருக்கிற பையன் அப்படின்னு சொல்றது. அப்போ சுட்டி காட்டுறதுக்கு பயன்படுவது ஆ. ஈ வந்து இப்புத்தகம் அப்படின்னு வருது. அப்போ ஈயும் வந்து சுட்டி காட்டுறதுக்கு பயன்படுது. அப்போ ஆங்கிறது என்ன? தூரமா இருக்கிறவனை சுட்டி காட்டுறதுக்கு ஆவும், ஈங்கிறது பக்கத்துல இருக்கிறதுக்கு சுட்டி காட்டுறதுக்கும் பயன்படுது. இந்த ஊங்கிறது இப்போ வழக்கில் இல்லை, செய்யுள்ள மட்டும் இருக்கு. உவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ரொம்ப தொலைவுலையும் இல்லாமல் பக்கத்துலையும் இல்லாமல் நடுவில் இருக்கிறவங்கள வந்து உவன் அப்படின்னு சுட்டி காட்டியிருக்காங்க. இப்போ அந்த வழக்கு மறைஞ்சிருச்சு, ஆனால் செய்யுள்ள இன்னும் இருக்கு. உப்பக்கம் அப்படின்ட்டு செய்யுள்ள வரும், பார்த்துருக்கீங்களா?
ஸோ இந்த ஆ இ உ எனும் சுட்டெழுத்துக்களின் பின் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஆ கூட்டல் சட்டை அச்சட்டை அப்படின்னு வருது. இந்த மாதிரி சுட்டெழுத்துக்கள் வேற என்னென்னத்துக்கு வல்லினம் மிகும்னு சொல்லிட்டு நம்ம இங்கேயே பார்த்துருவோம். அந்த, இந்த, அங்கு, இங்கு, அதற்கு, இதற்கு, அப்படி, இப்படி அப்படின்னு வரக்கூடிய இந்த எல்லா சொற்களுக்கு பின்னும் வல்லினம் மிகும். அடுத்து ஏ எனும் வினா எழுத்தின் பின்னும் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்றாங்க. வினா எழுத்து அப்படின்னு அப்படின்னா என்னன்னா, நம்ம கேள்வி கேட்கறதுக்காக பயன்படக்கூடிய எழுத்து வினா எழுத்து அப்படின்னு சொல்றாங்க. ஏ கூட்டல் திசை, எத்திசை அப்படின்னு சொல்றோம். எந்த திசை அப்படின்னு நம்ம கேட்குறோம். அப்போது கேட்கறதுக்கு அந்த ஏ என்ற எழுத்து தான் வந்து வினா எழுத்தாக நமக்கு பொருள் தருது. அதனால இதில் பார்த்தோம்னா இப்போ ஏ கூட்டல் திசை இங்கே வல்லினம் மிகுது, எத்திசை அப்படின்னு சொல்லிட்டு. வேற எந்தெந்த மாதிரி எல்லாம் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, எந்த அப்படிங்கிறது ஒரு சுட்டு திரிவு, இதுக்கும் வல்லினம் மிகும். எதற்கு, எப்படி, எங்கு, இப்போ இந்த எல்லா வினா எழுத்துக்களுக்கும் வல்லினம் மிகும். சரிங்களா? எந்த எனும் வினா சொல்லின் பின் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்றாங்க. அங்கு, இங்கு, அப்படி, இப்படி என்னும் சுட்டு சொற்களுக்கு அடுத்து வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அங்கு கூட்டல் சென்றான், அங்கு சென்றான், அப்படி கூறினான், இங்கே வல்லினம் மிகுந்திருக்கு. அடுத்து அதற்கு இதற்கு எனும் சொற்களின் பின் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அதற்கு சொன்னேன், இதற்கு சொன்னேன், வல்லினம் மிகுந்திருக்கு. இப்போது சுட்டு எழுத்துக்கள்ங்கிறது தனி, வினா எழுத்துக்கள்ங்கிறது தனி. ஆனால் நம்ம இங்கே வல்லினம் மிகு இடங்களை ப பொறுத்த வரைக்கும் ரெண்டுத்தையும் சேர்த்தே நம்ம பார்ப்போம். ஆ இ உ ஏ சுட்டெழுத்துக்கள் எல்லாத்துலேயும் வல்லினம் மிகும். அங்கு, இங்கு, எங்கு, அப்படி, இப்படி, எப்படி, எதற்கு, அதற்கு, இதற்கு எல்லாத்துலேயும் வல்லினம் மிகும். சரிங்களா?
அடுத்து எட்டு பத்து என்னும் எண்ணு பெயர்களின் முன் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்றாங்க. எட்டு அப்படின்னு வந்துச்சுன்னா வல்லினம் மிகும், பத்து அப்படின்னு வந்துச்சுன்னா வல்லினம் மிகும். அப்போது மற்ற எழுத்துக்கள் வருதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு மூன்று அப்படின்னு வருது, நான்கு அப்படின்னு வருது அப்படின்னா இது வல்லினம் மிகாது. எட்டு பத்து எண்ணு பெயர்களை பொறுத்த வரைக்கும் எட்டு பத்துல மட்டும்தான் வல்லினம் மிகும். இது வல்லினம் மிகாத இடத்துல இந்த டாபிக் வரும். ஓர் எழுத்து ஒரு மொழிக்கு பின் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஓர் எழுத்து ஒரு மொழி, அதற்கு பின் வல்லினம் மிகுந்திருக்கு. சரிங்களா? அடுத்து ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்றாங்க. ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். முதல்ல எச்சம்னா என்னன்னு பார்ப்போம், அப்புறம் பெயரெச்சம்னா என்னன்னு பார்ப்போம். இப்போ நடந்த அப்படின்னு ஒரு சொல் இருக்கு. இது வந்து ஒரு சொல் வந்து முழுமை பெற்றுச்சான்னா கிடையவே கிடையாது. ஏன்னா இப்போ நடந்தான் அப்படின்னு வந்துச்சுன்னா ஒரு முழுமையான சொல்லுன்னு சொல்லலாம். நடந்ததுன்னு சொன்னால் முழுமையான சொல்லலாம். அப்போ நடந்த அப்படிங்கிறது வந்து ஒரு முற்று பெறாத சொல். இந்த மாதிரி முற்று பெறாமல் எச்சமாக நிற்கிற சொல்லு தான் எச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் நடந்து அப்படின்னு இருக்கு. இப்போ இதுவும் வந்து ஒரு எச்சம் தான். இப்போ இந்த ரெண்டு எச்சங்கள் இருக்கு. இந்த எச்சம் நான் என்ன பண்றேன், குதிரை அப்படின்னு சேர்க்கிறேன். நடந்த குதிரை அப்படின்னா இப்போ இந்த சொல் வந்து முழுமை பெற்றிருக்கு. எதை வச்சு முடிஞ்சிருக்குன்னா ஒரு பெயர் சொல்லை வைத்து முடிஞ்சிருக்கு. அப்போ ஒரு எச்சம் பெயரை கொண்டு முடிந்தால் அது பெயரெச்சம். இங்க நடந்து வந்தான் அப்படின்னு முடிக்கிறேன் நான். அப்போ ஒரு எச்சம் வினையை கொண்டு முடிந்தால் இது வினையெச்சம். இப்போ நம்ம ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் தான் பார்க்கறோம். அப்போ பெயரெச்சத்தை எடுத்துப்போம். நடந்த குதிரை அப்படின்னு இருக்கு, இது பெயரெச்சம். எதிர்மறை பெயரெச்சம்னா என்ன? எதிர்மறையான சொல் வந்து இதுல வர்றது. அப்போ நடவாத குதிரை அப்படின்னு ஒன்று வருதுன்னு வச்சுக்கோங்க. நடவாத குதிரை ஒரு எதிர்மறையான ஒரு எச்ச சொல் கூட ஒரு பெயரை கொண்டு முடிந்திருக்கு. அப்போ இது எதிர்மறை பெயரெச்சம். சரி, இப்போ இதுல என்ன ஆகுதுன்னா இந்த நடவாதங்கிற கூடிய இந்த ஈறு ஈறு எழுத்து இருக்கு இல்லைங்களா, அது கெட்டுருது. கெட்டுட்டு நடவா குதிரை அப்படின்னு மாறுது. அப்போ இதுதான் என்ன? ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அவ்வளவுதான். ஒரு எதிர்மறை பெயரெச்சத்துல அந்த எச்சத்தோட ஈறு கெட்டுருச்சுன்னா அதுதான் ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். இப்போ இதை பாருங்க, இது என்னவா வரும்? கூவாத குயில் அப்படின்னு இருந்திருக்கும். தா கெட்டுருச்சு, அப்போ கூவா குயில். அப்ப இந்த மாதிரி எதிர்மறை எச்சங்கள் எல்லாமே வந்து வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்றாங்க. கூவா குயில் வல்லினம் மிகுந்திருக்கு, ஓடா குதிரை வல்லினம் மிகுந்திருக்கு. அகர இகர ஈற்று வினையெச்சங்களுடன் புணர்கையில் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்றாங்க. அகர இகர ஈற்றுனா ஒன்றும் இல்லை, இந்த எச்சங்கள் வந்து அகரத்திலேயோ இகரத்திலேயோ முடிஞ்சா அதுதான் அகர இகர ஈற்று வினையெச்சங்கள். வினையெச்சங்கள்னா உங்களுக்கு தெரியும், ஒரு எச்சம் ஒரு வினையை கொண்டு முடிந்தால் அது வினையெச்சம். அப்போது இந்த மாதிரி அகர இகர ஈற்று வந்து எச்சங்கள் வந்து ஒரு வினையெச்சம் வந்துச்சுன்னா வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து திசை பெயர்கள் பின் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்றாங்க. திசை பெயர்கள் நமக்கு தெரியும், கிழக்கு, வடக்கு, மேற்கு, தெற்கு. அப்போ இந்த நான்கு திசை பெயர்கள் கூட எந்த பெயர் வந்து புணர்ந்தாலும் அங்க வல்லினம் மிகும். இந்த வல்லினம் மிகும் மிகா இடங்களும் புணர்ச்சியும் கிட்டத்தட்ட ஒன்றோடு ஒன்று கலந்த சப்ஜெக்ட் தான். உங்களுக்கு புணர்ச்சி நல்லா தெரிஞ்சுன்னா வல்லினம் மிகும் இடங்கள் எதுன்னு நல்லாவே உங்களுக்கு தெளிவாக தெரியும். சரிங்களா? அடுத்து இரு பெயரட்டு பண்பு தொகையில் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரு பெயரட்டு பண்பு தொகை அப்படின்னு என்னன்னா அதுக்கு ஒரு ஃபார்மேட் இருக்கு. அதாவது ஒரு பொது பெயரும் அதற்கு முன் ஒரு சிறப்பு பெயரும் வந்திருக்கும். ரெண்டுக்கும் நடுவுல ஆகிய என்ற சொல் மறைந்து வந்திருக்கும். இப்படி வந்துச்சுன்னா அது இருபெயரட்டு பண்பு தொகை. இதை வந்து நம்ம இதில் அப்ளை பண்ணி பார்ப்போம். பூங்கிறது என்னது? ஒரு பொது பெயர் தான். இப்போ அது என்ன பூ அப்படிங்கிறது அதுக்கு சிறப்பு பெயராக வந்துடுவது மல்லிகை. அப்போ மல்லிகை பூங்கிறது எப்படி வந்திருக்கும்? மல்லிகை ஆகிய பூ அப்படின்னு வந்திருக்கும். அப்போ இது ஒரு பண்பு தொகை. இப்போ பாம்புங்கிறது பொதுவாக எல்லா பாம்பும் தான். அது என்ன பாம்பு அப்படிங்கிறது ஒரு சிறப்பாக வந்து சொல்லியிருக்கு, சாரை அப்படின்னு சொல்லிட்டு சாரை ஆகிய பாம்பு. அப்போ இது ஒரு இரு பெயரட்டு பண்பு தொகை. திங்கள் என்றால் மாதம்னு அர்த்தம். இப்போ திங்கள் வந்து ஒரு பொதுவான பெயர். என்ன திங்கள் அப்படின்னு சிறப்பாக சொல்றது சித்திரை அப்படின்னு வந்திருக்கு. சித்திரை ஆகிய திங்கள் அப்படின்னு பொருள் படுறதுனால இது இருபெயரட்டு பண்பு தொகை. இருபெயரட்டு பண்பு தொகை வந்துச்சுன்னா வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்றாங்க. உவமை தொகையில் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்றாங்க. உவமை அப்படின்னா என்னன்னா, நார்மலான ஒரு விஷயத்தை வேற ஒரு விஷயத்து கூட கம்பேர் பண்றது தான் உவமை. நடுவில் போல போன்ற அப்படின்னு இருக்கும், உருபு இருக்கும். இதுதான் உவமை. சரிங்களா? இப்போ நம்ம எக்ஸாம்பிளோட பார்ப்போம். பாதம் அப்படிங்கிறது ஒரு நார்மலான ஒரு உறுப்பு. இதை எது கூட கம்பேர் பண்ணுறாங்க? தாமரை அப்படிங்கிறத. இப்போ உன்னுடைய பாதம் வந்து தாமரை போல இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அப்போது தாமரை போன்ற பாதம் அப்படிங்கிற மீனிங் வருதா? அப்போது போன்றங்கிறது மறைந்து வருது. இப்போது தாமரை போன்ற பாதம்னு இப்படியே இருந்துச்சுன்னா அது உவமை. போன்ற இல்லை போல போன்ற அந்த ஓம உருபுகள் மறைந்து வந்துச்சுன்னா அது உவமை தொகை அப்படின்னு சொல்றாங்க. கண், மலர் போன்ற கண். அப்போ போன்ற அப்படிங்கிறது மறைந்து வருது, அதனால இது உவமை தொகை. தாமரை போன்ற கை அப்படின்னு வருது, அப்போ இதுல உவமை தொகை. இப்போ இந்த மாதிரி உவமை தொகையில வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ உவமைக்கும் உருவகத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்துருவோம். தாமரை பாதம் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு, பாத தாமரை அப்படின்னு இருக்கு. இதுல என்ன சொல்றாங்கன்னா, உன்னுடைய பாதம் தாமரை போன்று இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ போன்று அப்படின்ட்டு மறைந்து வருது. என்ன ஒன்று ஒன்று இன்னொன்று கூட கம்பேர் பண்றாங்க. பாதம்ங்கிறது தாமரை போல இருக்கு அப்படின்ட்டு. ஆனா உருவகத்துல எப்படி சொல்றாங்க? பாத தாமரை அப்படின்னு சொல்றாங்க. உன் பாதம் தான் தாமரையே அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் உவமைக்கும் உருவகத்துக்கும் இருக்கிற வித்தியாசம். இப்போ மலர் கண் அப்படின்னு இருக்கு. மலர் போன்ற கண் அப்படிங்கிறது உவமை, கண் மலர், உன்னோட கண்ணே மலர் தான் அப்படின்னு சொல்றது உருவகம். சரிங்களா? அப்போ உவமை தொகையில வல்லினம் மிகும், உருவக சொற்கள்லையும் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? வாழ்க்கை படகு வல்லினம் மிகுந்திருக்கா? உலகம் பந் பந்துன்னு இருக்கு, உலகப்பந்து. அப்போ இதுல வல்லினம் மிகுந்திருக்கு. பண்பு தொகையில் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல பண்பு பெயர்னா என்னன்னு பார்ப்போம். அப்போ எதை எதெல்லாம் பண்பு பெயர்ல வரும்னா, நிறம், சுவை, வடிவம், அளவு. அப்போது இந்த நான்கு பண்புகளை குறித்து வரக்கூடிய பெயர்கள் தான் பண்பு பெயர்கள். அதில் மறைந்து வருவது பண்பு தொகை. இப்போது இது எப்படி வரும்? பச்சை நிறமுடைய கிளி அப்படின்னு வரும். ஆனால் இந்த நிறமுடையங்கிறது மறைஞ்சு பச்சை கிளி அப்படின்னு வந்திருக்கு. அப்போது இது ஒரு பண்பு தொகை. பச்சைங்கிறது ஒரு நிறத்தை குறிக்குது. அப்போது சரியா இருக்கா? ஓ, இந்த மாதிரி ஒரு பண்பு தொகையில வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்றாங்க. உரிச்சொற்கள் மின் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்றாங்க. உரிச்சொற்கள் என்னென்ன? சால, தவ, தட, குழ, உரு, நனி, கடிது அப்படின்லாம் இருக்கும். அதில் இந்த நான்குல மட்டும்தான் வல்லினம் மிகும். உரு, நனி, கடிதுல வந்து வல்லினம் மிகாது. அது வந்து நம்ம பின்னாடி பார்ப்போம். இப்போ சால பேசினார்னு இருக்கு, வல்லினம் மிகுந்திருக்கு. தவ சிறிது, வல்லினம் மிகுந்திருக்கு. தனி குற்றெழுத்தை அடுத்து வரும் ஆகார எழுத்தின் பின் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒன்றும் இல்லை, ரெண்டு எழுத்து வந்து ஒரு எழுத்து குறிலாகவும் இன்னொரு எழுத்து நெடிலாகவும் இருந்துச்சுன்னா வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்றாங்க. இது குறி, இது நெடில், இது குறி, இது நெடில், வல்லினம் மிகுந்திருக்கு. சரிங்களா? வன்தொடர் குற்றியலுகரங்கள் நிலைமொழியாக இருந்து புணர்கையில் வல்லினம் மிகும். இது நம்ம புணர்ச்சியிலே பார்த்துட்டோம். இப்போ குற்றியலுகர சொற்கள்னா என்ன? சொல்லினுடைய இறுதியில் குசுடு துபுரு ஆகிய எழுத்துக்கள் வந்து தன்னுடைய ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரையாக குறைந்து ஒலிக்கும். சரிங்களா? இப்போ வந்திருக்கு. இப்போ வன்தொடர் குற்றியலுகரங்கள்லாம் என்னன்னா, அதுக்கு முன்னாடி இருக்கிற எழுத்தை பார்க்கணும். அதில் வந்து வல்லின எழுத்துக்கள் வந்துருந்துச்சுன்னா அது வன்தொடர் குற்றியலுகரம். வந்திருக்கா? வந்திருக்கு. வல்லின எழுத்து, வல்லின எழுத்து. அப்போது இந்த மாதிரி ஒரு வன்தொடர் குற்றியலுகரம் வந்துச்சுன்னா அங்கே வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்றாங்க. டா ரா ஒட்டு இரட்டிக்கும் உயிர் நெடில் தொடர் குற்றியலுகரங்கள் பின் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்றாங்க. இது ரெண்டும் குற்றியலுகரங்கள் தான், பார்த்தவொடனே தெரிஞ்சிருச்சு. உயிர் தொடர் குற்றியலுகரங்கள்னா அதுக்கு முன்னாடி இருக்கிறது உயிர் வந்திருக்கணும். நெடில் தொடர் குற்றியலுகரம்னா அதுக்கு முன்னாடி ஒரு நெடில் எழுத்து வந்திருக்கணும், வந்திருக்கு. அப்போது இதுக்கு முன்னாடி வர இந்த குற்றியலுகர சொற்கள் டாவாவோ ராவாவோ இருந்துச்சுன்னா அப்போது அங்கே வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்கிறாங்க. முற்றியலுகத்தின் பின் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த கடைசி எழுத்து குசுடு துபுரு தவிர்த்து வேற எந்த எழுத்து வந்தாலும் அது முற்றியலுகரம். அப்படி முற்றியலுகர சொற்கள் எல்லாமே வந்து வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது இன்னொரு கொஷின் வரும், இங்கே தூ இருக்குது, இங்கே ரூ இருக்குது, இது குசுடு துபுரு தான், அப்போது இது குற்றியலுகரம் இல்லையா அப்படின்னா இல்லை. ஏன்னா குற்றியலுகரத்தோட டைப் என்ன? நெடித்தொடர் குற்றியலுகரத்தில் மட்டும்தான் போது அப்படின்னு வந்துச்சுன்னா இது குற்றியலுகர சொல். ஆனால் பொதுங்கிறது இங்கே குறில் வந்திருக்கு, குறில் வந்துச்சுன்னா அது முற்றியலுகர சொல். சரிங்களா? அடுத்து நிலைமொழி உயிரீற்று சொல்லின் பின் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நம்ம நிறைய புணர்ச்சியிலே பார்த்துருக்கோம். நிலைமொழியுடைய ஈற்றுல ஈர் என்னது? ஒரு உயிர்.
ஒரு உயிர் வந்திருக்கு. அப்போ நிலைமொழி உயிரீற்று சொல்லின் பின் வல்லினம் மிகும்.